மா good morning. Ajay good morning. விருச்சிக ராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். உங்களுக்கு குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் முருகரை போய் 48 நாளைக்கு 3 நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. உங்கள் காரியம்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். விருச்சிக ராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். நான் ராசி நாயகன் முருகர். முருகருக்கு போய் 3 நெய் தீபம் போட்டு செவ்வரளியால் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி 48 நாள் சக்ஸஸ் ஆயிரும். சரிம்மா, good morning. Ajay good morning. விருச்சிக ராசிக்கு.